ஒரு சிறுவன் குடும்பத்தோடு வாழ வேண்டிய வயதில் குடும்பத்தை விட்டுவிட்டு தனது இலக்கை நோக்கி, தனது லட்சியத்தை நோக்கி பயணிக்கின்றான். அதில் எத்தனை தடைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை அவமானங்கள் வரும் என்பது அவனுக்கு தெரியாது. அவன் அங்கு சென்றவுடன் தான் பார்க்கின்றான், பல தடைகள் வருகிறது, பல துன்பங்கள் வருகிறது. முன்வைத்த காலை பின் வைக்காமல் அவனது இலக்கை அடைந்திருக்கின்றான். அப்படி என்றால் ஏன் என்னாலும் உங்களாலும் நமது இலக்கை அடைய முடியாமல் உள்ளது? நிச்சயமாக இந்த காணொளியை இறுதி வரை பார்த்தால் நமது இலக்கு எதுவென்று தீர்மானித்து அந்த இலக்கின் பால் நாம் செல்ல முடியும். இது உண்மையான கதை. வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போதான் Riskan YouTube channel முதல்ல பார்க்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய காணொலிகளை உங்களுக்கு பார்வையிட முடியும். வாங்க வீடியோக்கு போகலாம். 2001ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்துல ஒரு கிராமத்துல நான்காவது குழந்தையாக ஒரு ஹார்ட்வேர் வைத்திருப்பவருக்கு மகனாக பிறக்குகின்றார். இவருக்கு சிறு வயதிலிருந்தே விளையாட வேண்டும், எப்படியாவது விளையாட்டில் சாதிக்க வேண்டும் என்றுதான் ஆசை. இவரது தந்தை ஹார்ட்வேர் வைத்திருந்தாலும் கூட அந்த ஹார்ட்வேரில் இருந்து வருகின்ற வருமானம் அவர்களது குடும்பத்திற்கு போதுமானதாக இல்லை. ஒரு நாள் இவரது நண்பர்களுடன் இவர் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கின்றார். அப்போது அவரின் வயதில் மூத்தவர்கள் வந்து, நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நாங்க விளையாட போறோம் என்பதாக கூறி அந்த இடத்திலே விளையாடுகின்றார்கள். அவர்கள் விளையாடுவதை இவர் ரசித்து ஒரு ரசனையுடன் பார்த்து கொண்டிருக்கிறார். நன்றாகத்தானே விளையாடுகிறார்கள், ஏன் இவர்களால் இந்திய அணியில் விளையாட முடியாது என்ற கேள்வி அவருக்குள்ளே எழுந்து கொண்டிருந்தது. இதனை சிந்தித்த அவர் அவரது வயதில் மூத்த ஒரு அண்ணனிடம் போய் கேட்கின்றார், நீங்கள் நன்றாகத்தானே விளையாடுகின்றீர்கள், ஏன் உங்களால் இந்திய அணியில் விளையாட முடிய கேட்ட பொழுது அதற்கு அந்த அண்ணன் பதில் கூறுகிறார், தம்பி இங்க பார், இங்கே எல்லாம் விளையாடி இந்தியா டீம்ல விளையாட முடியாது, நீ மும்பைக்கு செல்லு, மும்பையில கிளப் போட்டிகளில் சிறந்த முறையில் ஆடினால் உன்னால் நிச்சயமாக இந்திய அணியிலே விளையாட முடியும். இவரது இலக்கை தீர்மானிக்கும் நேரம் வருகிறது, இவரது லட்சியத்தை தீர்மானிக்குகின்ற நேரம் வருகிறது. இவர் முடிவெடுக்குகிறார், நான் எப்படியாவது ஒரு கிரிக்கெட் வீரனாக மாற வேண்டும், நான் எப்படியாவது இந்திய அணிக்கு விளையாட வேண்டும் என்பதாக இவர் முடிவெடுத்து அவரது அப்பாவிடம் போய் கூறுகிறார், அப்பா அப்பா, நான் இந்திய அணியில் விளையாடப் போகிறேன், நான் மும்பைக்கு செல்லப் போகின்றேன், அங்கு கிரிக்கெட் பயிற்சிகளை எடுத்து விளையாடப் போகின்றேன் என்பதாக கூறுகிறார். அதற்கு அவரது அப்பா மறுப்பு தெரிவிக்காமல் இவரை அவரது மாமாவின் வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார். அந்த பையனுக்கு தெரியாது அங்கு சென்றவுடன் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு அவமானங்கள் வரும், எத்தனை தடைகள் வரும் என்பதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அங்கு சென்றவுடன் அவன் விளையாடுவதிலேயே முழு கவனம் செலுத்த வேண்டும் என்பதாக இங்கிருந்து புறப்பட. மாமாவின் வீடு மிகச் சிறிய வீடு, அதில் எவ்வாறு தங்குவது? மாமா அவனை தங்க வைத்தாலும் கூட ஒரு சிறிய கடையிலே வேலைக்கு சேர்த்து விட்டார். இவன் பாடசாலைக்கு செல்வது, கிரிக்கெட் பயிற்சிக்கு செவ்வாறாக சென்று வந்தாலும் கூட கடையிலே வேலை செய்து அதிலே வரக்கூடிய பணத்தினை மாமாவிற்கு கொடுத்து அதன் மூலம் வாழ்ந்து வந்தாலும் அவருக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. இயந்திரம் போல செயற்பட்டு கொண்டிருக்கின்றார் அல்லவா, மைதானமும் தூரம், அவரது மாமாவின் வீடும் தூரம். மாமாவிடம் போய் கூறுகிறார், மாமா மாமா, எனக்கு இங்கே இருந்து நான் விளையாட போவதற்கு மைதானம் தூரமாக இருக்கிறது, எனக்கு மைதானத்திற்கு அருகாமையில் ஒரு கடையை பார்த்து தாருங்கள் என்பதாக. அதற்கு மாமா பால் கடை ஒன்றை பார்த்து கொடுக்குகிறார். அந்த பால் கடையிலே வேலை செய்து கொண்டு பாடசாலைக்கு செல்வது, கிரிக்கெட் விளையாட போவது, பால் கடையிலேயே உணவு, தங்குமிடம் அனைத்தும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்திலே இவர் ஒவ்வொரு நாளும் கிரிக்கெட் பயிற்சிக்கு செல்வது, பாடசாலைக்கு செல்வது, கிரிக்கெட் பயிற்சிக்கு செல்வது, மீண்டும் கடையிலே வேலை, இவ்வாறாக இயந்திரம் போல செயற்பட்டு கொண்டிருந்தாலும் ஒரு நாள் கிரிக்கெட் பயிற்சிக்கு சென்றுவிட்டு பாடசாலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் கிரிக்கெட் பயிற்சிக்கு சென்றுவிட்டு வந்து டயர்டில் தூங்கிட்டார். அப்ப அந்த கடைக்காரர் பார்த்துவிட்டு, நீ பால் கடையில் வேலை செய்யாமல் அசதியாக தூங்கி கொண்டிருக்கிறாய், நீ இந்த பால் கடையை விட்டு வெளியேறு என்பதாக கூறுகிறார். அந்த சிறுவன் தனது இலக்கை நோக்கி, லட்சியத்தை நோக்கி வருகின்ற சந்தர்ப்பத்திலே தங்குமிடம், உணவு கூட இல்லாமல் விரட்டி அடிக்கப்படுகின்ற சந்தர்ப்பம் உருவாகிறது. அந்த சந்தர்ப்பத்திலும் முன்வைத்த காலை பின்வைக்காமல் தனது இலக்கை நோக்கி பயணிக்கிறார். மைதானத்தில் மைதான பணியாளர்கள் கூடாரங்களை அமைத்து அதிலே தங்குவார்கள். அதில் சென்று தங்கலாம் என நினைத்து மைதான பணியாளர் ஒருவரிடம் போய் கேட்கின்றார், நானும் உங்கள் கூட உங்கள் கூடாரத்தில் தங்கலாம், நீ இந்த இடத்திலே தங்க வேண்டுமானால் உனது பயிற்றுவிப்பாளரிடம் கேள் என்பதாக. அந்த சிறுவன் போய் பயிற்றுவிப்பாளரிடம் கேட்கின்றான், சார் சார், மைதானத்தில் உள்ள கூடாரங்களில் தங்க இயலுமா? அதற்கு பயிற்சியாளர் கூறுகிறார், நீ நாளை நடைபெறுகின்ற போட்டியிலே சதத்தினை அடித்தால் நிச்சயமா உன்னை இந்த கூடாரத்தில் தங்க வைப்பேன் என்பதாக கூறுகிறார். போட்டி அன்று அடித்து நொறுக்குகிறார். நான்கா பக்கங்களிலும் 360 பாகைகளிலும் பந்துகளை அடித்து நொறுக்குகிறார். நொறுக்கிய பின்னர் பயிற்சியாளர் கூறுகிறார், நீ இந்த இடத்திலே தங்கிக்கொள் என்பதாக. தங்குவதற்கு இடம் கிடைத்து விட்டது. இருந்தாலும் பசியாக இருக்குகிறது அவருக்கு. சாப்பிடுவதற்கு என்ன செய்வது? அந்த நேரத்திலே தான் இவர் ஒரு யோசனையை பண்ணுகிறார். நமக்கு ஒரு வருமானம் வரும், நாமும் விளையாடலாம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாம் பானிபூரியை விற்று தனது வயிற்று பசியையும் போக்கலாம், விளையாட்டிலும் ஈடுபடலாம் என்பதாக நினைத்து பானிபூரி கடையை ஆரம்பிக்கின்றார். காலையிலே பயிற்சி, மாலையிலே பானிபூரி விற்பது. இவ்வாறாக இவர் இயந்திரம் போல செயற்பட்டு கொண்டும் போது கூறினார், நான் சிறு வயதில் இருக்குகின்ற பொழுது டயர்டை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு என்ன செய்வது என்று தான் கவலைப்பட்டேன் என்பதாக கூறியிருக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு கஷ்டம், ஒருவேளை உணவுக்காக வேண்டி அவர் கஷ்டப்பட்டிருக்கின்றார் என்று. இருந்தாலும் கூட அதனை பொருட்படுத்தாமல் சிறப்பாக செயற்படுகிறார். பாடசாலைகளுக்கு இடையில் நடந்த ஒரு போட்டியில இவர் என்ன செய்தார் வந்து அடித்து நொறுக்குகிறார். கிட்டத்தட்ட 319 ரன்களையும் விக்கெட்டுகளையும் வீழ்த்துகிறார். வீழ்த்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் லிங்கா சாதனை புத்தகத்தில் இடம் பிடிக்குகிறார். தொடர்ந்தும் இவர் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார், அடித்து நொறுக்குகிறார். அனைத்து போட்டிகளிலுமே சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் இவரை பார்க்கிறார் ஜுவாலா சிங். இவருக்கு உண்ணுவதற்கு உணவும் தங்குவதற்கு தங்குமிட வசதியும் வழங்கி இவருக்கு முழு ஸ்பான்சராக மாறுகிறார். இவரை கிரிக்கெட் விளையாட ஊக்குவிக்குகிறார். நீ இனி கிரிக்கெட் விளையாடு, நீ இனி பயிற்சி எடு, உன்னால் சாதிக்க முடியும், சாதனையாளனாக மாற முடியும் என்பதாக கூறி அவரை உற்சாக பயிற்சியும் அளிக்குகிறார். பத்தில் இவர் நடைபெறுகின்ற அனைத்து போட்டிகளிலுமே விளாசிக் கொண்டிருக்கிறார், அதிரடியாக விளையாடி கொண்டிருக்கிறார். 6-4 என விளாசிக் கொண்டிருக்கிறார். இவரது திறமையை கண்டு ரஞ்சி அணியிலேயும் 19 வயதிற்குட்பட்ட ஆசியா கிண்ணத்திலேயும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இவ்வாறு இவர் வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்தி 2020ஆம் ஆண்டுக்கான IPL போட்டியில இவரது பெயர் வருகிறது. இவரது பெயர் வந்தவுடன் இவரை ஏலத்தில் எடுப்பதற்காக வேண்டி ஒரு சில அணிகள் முட்டி மோதி கொண்டிருக்கின்றன. அந்த சந்தர்ப்பத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 2.40 கோடி ரூபாய்களை கொடுத்து அவரை வாங்கியிருந்தார். இவர் தான் ஜெய்ஸ்வால். உங்களுக்கு விளங்கும் இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு தனது இலக்கை அடைந்திருக்கின்றார். இவர் இந்த இலக்கை பற்றி கூறுகின்ற பொழுது அவர் கூறுகிறார், நான் சர்வதேச பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்வதற்காக என்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அது எனது திறமையின் மீது நம்பிக்கை வைத்து எனது இலக்கை அடைந்து கொள்வேன் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தான் ஒரு சிறுவனாக இருக்குகின்ற பொழுது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் தனது இலக்கை அடைந்து கொள்ள வேண்டும், முன்வைத்த காலை பின்வைக்க கூடாது என்பதாக எண்ணி சிறு வயதிலிருந்து ஏராளமான கஷ்டங்களை தாண்டி சாதித்திருக்கிறார். நிச்சயமாக இந்த சாதனைக்குரியவராக இவர் திகழ வேண்டும். இந்திய அணியில் பல போட்டிகளில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்திய அணியின் சரித்திர நாயகனாக மாறுவார் என்பதிலே சந்தேகம். இலக்கை அடைய வேண்டுமானால் அந்த இலக்கை நாம் தீர்மானிக்க வேண்டும். முதலில் அந்த இலக்கிலே நாம் ஒரு நேரான பாதையில் செல்ல வேண்டும். அதிலே பல தடைகள் குன்றும் குழியுமாக இருந்தாலும் அதனை தாண்டி தாண்டி செல்ல வேண்டும். அவ்வாறு தாண்டுகின்ற பொழுது நமக்கு வெற்றி கிடைக்கும், அல்லது நமக்கான வழிகாட்டுதல்களை வழங்கக்கூடியவர்கள் அகப்படுவார்கள். நாம் அவ்வாறு தாண்டாமல் இடையிலே நின்றோமேயானால் நம்மை வழிமறைத்து குழப்பக்கூடியவர்களே அதிகம் உருவாகுவார்கள். இந்த காணொளி நிச்சயமாக உங்களது வாழ்க்கையை மாற்றும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. Riskan Time YouTube channel இப்பதான் முதல்ல பார்க்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்.